Mister Lilliput, come here.
அது மாதிரி நீயும் அச்சீவ் பண்ணினா எல்லாரும் உன்னை ஏத்துக்க போறாங்க. அச்சீவ் பண்ணு.
நான் ஏன் சார் அச்சீவ் பண்ணணும் சொல்லுங்கள்? நான் ஏன் அச்சீவ் பண்ணணும்? இவங்களை நான் ஏற்றுக்கணும்னா சாதிச்சாதான் ஏற்றுப்பீங்க. சரி, அப்போ இங்கே இன்னும் சாதிக்காத இப்படி நம்ம நிறைய பேர் இருக்கோமே, எங்க கதி? மற்றவங்களெல்லாம் விடுங்க, நீங்கள் என்ன சார் சாதிச்சிங்க?
ம், ம்.
நானும் உங்களை மாதிரி ஒரு சாதாரண மனுஷன் தான் sir. I have no special abilities. மற்றவங்களாம் ஏதாவது சாதிச்சா அவங்க அச்சீவர்ஸ். ஆனால் நாங்கள் சாதிச்சாதான் எங்களை சாதாரண மனுஷனாகவே நீங்கள் ஏற்றுப்பீங்கன்னா எனக்கு அது தேவையில்லை சார். இந்த உலகம் என்ன குள்ளன் குட்டை லில்லி புட்டு இப்படி என்ன வேணால் சொல்லட்டும், அதை பற்றிலாம் நான் கவலைப்பட போகிறதில்ல சார். நான் நானாகவே இருந்துக்கிறேன்.
அன்பு நெஞ்சம் வாழ்ந்திடும் ஊரிலே.